1 கொரிந்தியர் 5:7, ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை களைந்து போடுங்கள், கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. கிறிஸ்து பஸ்கா என்று இந்த வசனம் சொல்கிறது. பஸ்கா ஆங்கிலத்தில் பாஸ் ஓவர். அது யூத மதத்தினுடைய பண்டிகைகளில் ஒரு பண்டிகை. அந்த பஸ்கா எப்படி அருளப்பட்டது என்று நமக்கு தெரியும். அது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. எகிப்தினுடைய தலைச்சன்களை சங்கரிக்கிற வாதை, கடைசி வாதை. அந்த வாதையின் போது 10 வாதைகள் மொத்தம். தண்ணீர் ரத்தமாக மாறுறதுல ஆரம்பித்து உண்மையாகவே மனிதனுடைய ரத்தத்தை கேட்கக்கூடிய வாதை வரைக்கும் 10 வாதை. 9 வாதைகளில் எந்த பலியையும் ஆண்டவர் செலுத்த சொல்லலை. எந்த வாதைக்கும் அந்த பலி செலுத்துகிற ஒரு நிபந்தனை காணப்படலை. மற்ற 9 வாதைகளும் தேவ ஜனங்களை தொடவில்லை, இஸ்ரவேல் ஜனங்களை தொடவில்லை, கர்த்தர் பாதுகாத்தார். ஆனால் 10வது வாதைக்கு மட்டும் ஆண்டவர் என்ன சொல்லிட்டார்னா, இந்த வாதை எகிப்தில உள்ள எல்லா தலைப்பிள்ளைகளையும் சங்கரிக்க போகிறேன், எல்லா மிருகங்களில் கூட கர்ப்பத்தை திறந்து பிறந்த முதல் மிருகத்தை உட்பட எல்லாவற்றையும் சங்கரிக்க போகிறேன். உங்களை நான் காக்க வேண்டுமானால் உங்கள் தலைப்பிள்ளைகள், உங்கள் மிருகத்திலே இருக்கக்கூடிய தலை ஈற்று மிருகங்கள் காக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் ஒரு பலியை செலுத்த வேண்டும். அதனுடைய இரத்தத்தை வாசல் நிலைகளிலே தெளிக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் தலைப்பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். ஒரு கேள்வி எழும்புகிறது. 9 வாதைக்கு எந்த இரத்தம் பூசுதலும் தேவையில்லை, 9 வாதைக்கு எந்த பலியையும் செலுத்த வேண்டியதில்லை, இல்லை 10வது வாதையில் மட்டும் ஏன் இப்படி ஒரு பலி செலுத்துதல், ஒரு ரத்தம் பூசுதல் தேவைப்படுகிறது? அதற்கான விடையை பின்னால் ஆண்டவர் 13ஆம் அதிகாரம் யாத்திராகமத்தில் 12-15 வசனங்களிலே ஆண்டவர் அதற்கான விளக்கத்தை பின்னால் கொடுக்கிறார். கர்ப்பத்தை திறந்து வெளியே வருகிற எல்லா மிருகங்களும் மனிதர்களும் ஆண்டவருக்கு சொந்தம். அது ஆடு மாடா இருந்தால் அது ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டில் கர்ப்பம் திறந்து பிறக்கும் அனைத்தையும், உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக. அவைகளில் உள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள். கழுதையின் தலையீற்றை எல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டுக்கொள்வாயாக. மீட்காவிட்டால் அதன் கழுத்தை முறித்து போடு.
உன் பிள்ளைகளில் முதற் பேரான சகல நரஜீவனையும் மீட்டுக் கொள்வாயாக. பிற்காலத்தில் உன் குமாரன் இது என்ன என்று உன்னை கேட்டால் நீ அவனை நோக்கி, கர்த்தர் எங்களை பலத்த கையினால் அடிமைத்தன வீடாகி எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எங்களை விடாதபடிக்கு பார்வோன் கடினப்பட்டிருக்கும் போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் மனிதரின் தலைப்பிள்ளைகள் முதல் மிருக ஜீவன்களின் தலையீற்றுகள் வரைக்கும் உண்டாயிருந்த முதற் பேறுகள் யாவையும் கொன்று போட்டார். ஆகையால் கர்ப்பம் திறந்து பிறக்கும் ஆணையெல்லாம் நான் கர்த்தருக்கு பலியிட்டு என் பிள்ளைகளின் முதற் பேறு அனைத்தையும் மீட்டுக் கொள்கிறேன். என் பிள்ளைகளின் முதற் பேறு அனைத்தையும் மீட்டுக் கொள்கிறேன். கர்ப்பம் திறந்து பிறக்கும் எல்லா ஆண்களையும் மீட்பதற்கு ஒரு ஆட்டுக்குட்டி பலி செலுத்தப்பட வேண்டும். கழுதையை பற்றி சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, யாத்திராகமம் 13:13 15 வரைக்கும் வாசித்தோம். ஒரு கழுதை முதல் குட்டி போடுது, அதுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி பலி செலுத்தி அந்த கழுதை குட்டியை நீ மீட்டுக்கொள்ள வேண்டும். இல்லை, எனக்கு கழுதை முக்கியம் இல்லை, கழுதை குட்டி முக்கியம் இல்லை, கழுதை குட்டியினுடைய விலை ரொம்ப குறைவு, ஆட்டுக்குட்டியினுடைய விலை அதிகம், கழுதைக்காக ஆட்டை இழக்க மாட்டேன் என்று நீ நினைத்தால், நினைக்கலாம், தவறில்லை, அந்த கழுதை குட்டியை கொன்று போட்டு விட வேண்டும், அதனுடைய கழுத்தை முறித்து போடு. அதனால ஆண்டவர் அப்படிப்பட்டதான ஒரு நியமத்தை பழைய ஏற்பாட்டிலே சொன்னார். அதனாலதான் அதுக்கு பஸ்கா என்கின்ற ஒரு பலியை ஆண்டவர் கொடுத்தார். பின் நாட்களில் அந்த நினைவு கூறுதலாக அது ஒரு பண்டிகையாக, புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற பண்டிகையாக ஆண்டவர் அதை கட்டளையிட்டார். பவுல் எழுதுகிறான், பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்படுத்தலாலே பவுல் எழுதுகிறான், பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டாரே. புதிய ஏற்பாட்டில் அவர் மனுக்குலத்தை மீட்பதற்காக மட்டுமல்ல, எல்லா மனுக்குலத்தினுடைய தண்டனையை தன்மேல் ஏற்றது மட்டுமல்ல, இந்த பலியையும் அவர் நிறைவேற்றினார். எல்லா பலிகளையும் ஒரே பலியிலே அடக்கி அதை நிறைவேற்றினார். இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக தந்து அதை நிறைவேற்றினார். ஆகவே தலைப்பிள்ளைகளுக்காக, அவர்களை மீட்டுக் கொள்வதற்காக ஆண்டவர் தன்னை பலியாக கொடுத்தார். பொதுவா இப்போ மருத்துவ வசதி பெருகிவிட்டது. மருத்துவ வசதி இல்லாத காலகட்டங்களில், மருத்துவ வசதி குறைந்த காலகட்டங்களில் தலைப்பிரசவத்தில் 1க்கு பாதி பெண்கள் இறந்து போயிடுவாங்க, அல்லது தலைப்பிரசவத்தில் 1க்கு பாதி பிள்ளைகள் இறந்து போகும். ஏன்னா அந்த தலைப்பிள்ளை அப்படின்றதுக்கு அதுக்குன்னு அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிலைமை உண்டு. அதனால சிரேஷ்ட புத்திர பாகம் எப்படி ஒன்றும் விசேஷமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஒரு இடத்துல வாசிக்கிறோம், ஒரு தலைப்பிள்ளைக்காக அழுவது போல நீ அழுவாய். துக்கத்திலே பெரிய துக்கம் தலைப்பிள்ளையை இழந்து அழுவது என்பது போல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
அதனால கிறிஸ்து நமக்காக பஸ்காவாகவும் அவர் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி மட்டுமல்ல, அது யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஒரு வெளிப்பாடு. பவுல் கொடுக்கிற வெளிச்சம், அவர் பஸ்காவாகவும் நமக்காக தன்னை பலியாக கொடுத்திருக்கிறார். ஆகவே தலைப்பிள்ளைகள் மீதுதான் அந்த முன்னோர் வழி வந்த அந்த பாவத்தினுடைய விளைவுகள்லாம் முதல் முதல்ல தலைப்பிள்ளை மேலே தான் மோதும். எப்படி வாகனத்தில் முன்னால் உட்கார்ந்து போகிறவங்க மேலே காற்று மோதுமோ, பின்னால் உட்கார்ந்து போகிறவங்க மேலே அந்த அளவுக்கு காற்று மோதாது. இருசக்கர வாகனத்தில் முன்னால் உட்காந்து போகிறவங்க மேலே தான் காற்று மோதும். அந்த மாதிரி முதல் தலைப்பிள்ளை மேலே தான் ரெண்டுமே வரும். அதனால தான் ரெண்டு மடங்கு அவனுக்கு பங்கு கொடுக்கப்பட்டது. சிரேஷ்ட புத்திர பாகம் அதனால தான் கொடுக்கப்பட்டது அவனுக்கு. அந்த முன்னோர் வழி வந்த ஆசீர்வாதங்களும் ரெண்டு மடங்கு அவன் மேலே இறங்கும். முன்னோர் வழி வந்த பாவத்தினுடைய விளைவுகளும் அவன் மேலே, மூத்த பிள்ளை மேலே ரெண்டு மடங்கு இறங்கும். அதனால அது அவன் தன்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பான் என்றால் ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவான். ஆனால் அவன் கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுக்காமல் போனால் ரெண்டு மடங்கு பாதிக்கப்பட்டு விடுவான். மூத்த பிள்ளைகளை நல்லா கவனிச்சு பாருங்க. அல்லது மூத்த பிள்ளைகளாக இருந்ததை கேட்கிறவர்கள் நான் சொல்வதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளோடு உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். வேத வசனத்தினுடைய இந்த கருத்து உங்களுக்கு புரியும். அதனால எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் நம்மை காப்பதற்கு கிறிஸ்து பலியாகி இருக்கிறார். நாம் எந்த பலியையும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே பலி, ஒரே தரம் தன்னை ஒரே பலியாக அவர் தந்து நம்ம எல்லாவித தீங்குகளிலிருந்தும் ஆக்கினைகளிலிருந்தும் சங்காரங்களிலிருந்தும் பாதுகாத்து கொண்டார். அதை உணர்வோம், நினைவு கூறுவோம், நன்றி செலுத்துவோம், விசுவாசிப்போம், காக்கப்படுவோம். ஆமென்.